கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே குளத்துக்குள் பாய்ந்த லாரி, டிரைவர் கிளீனர் படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த மணிக்கட்டி பொட்டலில் இருந்து பிளாஸ்டிக் கயிறு மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு லாரி ஒன்று திருவனந்தபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. லாரியை டிரைவர் வினு வயது 34 ஓட்டிச் சென்றார். செந்தில் வயது 32 என்பவர் கிளீனராக இருந்தார். இந்த லாரி இரணியல் அருகே உள்ள ஆழ்வார்கோவில் அரசமூடு குளம் பகுதி சென்று கொண்டிருந்த போது அங்கு வளைவான பகுதியில் லாரி டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் இருந்த குளத்தில் பாய்ந்தது. இதில் லாரியில் இருந்த டிரைவரும் கிளீனரும் படுகாயமடைந்தனர். விபத்து நடந்ததும் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் விரைந்து வந்து படுகாயமடைந்த இருவரையும் மீட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். மேலும் லாரியில் இருந்த பிளாஸ்டிக் கயிறு மூடைகளை அகற்றி அதனை மீட்கும் பணியில் தொழிலாளிகள் ஈடுபட்டனர். இதுகுறித்து இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். லாரி குளத்திற்குள் கவிழ்ந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.